இலக்குகள் என்பதை பற்றி என்னை யோசிக்க வைத்ததே நான் படித்த ஒரு முக்கியமான நிகழ்வு தான். ஏல் யூனிவர்சிட்டியில் அங்கு படித்து கொண்டிருந்த மாணவர்களிடம் கேட்டபொழுது, எத்தனை பேர் இலக்குகளை வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்டபொழுது பத்து சதவீதத்தினர் இலக்குகளை வைத்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். எத்தனை பேர் அதை எழுதி வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்டபொழுது மூன்று சதவீதத்தினர் தான் அதை எழுதி வைத்திருப்பதாக சொன்னார்கள். இதில் ஒன்றும் ஆச்சரியமில்லை. நமது ஊரில் கேட்டால் அந்த மூன்று சதவிகிதம் கூட யாரும் எழுதி வைத்திருக்கவில்லை. இருபது வருடங்கள் கழித்து இதே மாணவர்களை பார்த்த பொழுது அந்த மூன்று சதவீதத்தினர் அடைந்த வெற்றி மீதி தொண்ணூத்தேழு சதவீதத்தினர் சேர்ந்து எவ்வளவு அடைந்திருக்கிறார்களோ அதை விட அதிகமாக இருந்தது. அன்றுதான் இலக்குகள் என்பது எவ்வளவு முக்கியம், அதை எழுதி வைப்பது எவ்வளவு முக்கியம், அதை எழுதி வைத்தால் எந்த அளவிற்கு உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்றெல்லாம் தெரிந்து கொண்டதன் காரணமாக பல்வேறு மாணவர்களுக்கு இலக்குகளை அமைப்பது எப்படி என்பதை பற்றி நான் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறேன்.